பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோடு சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்தன் பேசுகிறேன். காரகோ பாவ நாஸ்தி, இது அனைவரும் சொல்லி தான் கேட்டிருக்கிறோம். இது அனுபவத்தில் பார்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு எப்படி என்பதை நாம் பார்த்தா தான் புரிஞ்சுக்க முடியும். இப்போ ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் காரக நாஸ்தி ஆயிருமா? ஏகப்பட்ட கல்யாணம் பண்ணுறாங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட சம்சாரத்தை வச்சுக்கிறாங்க அப்படிங்கலாம் இருக்குது. அப்போ ஒன்பதாம் இடத்துல சுந்தரன் இருந்தால், சூரியன் இருந்தார்னா தந்தை காரகம் பாதிக்குமா அப்படின்னா சொல்லிட முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ இது அனுபவ ரீதியாக நாம் பார்த்து உணர்ந்த ஒரு நிலைப்பாட்டை வைத்து தான் பேச முடியும் என்பது என்னோட கருத்தாகும். ஐயாவும் கேள்வி கேட்டிருக்காரு, அதுக்குண்டான ஒரு உதாரணம் கூறவும் உங்களுக்கு சொல்லியிருக்காரு. நான் பார்த்த ஒரு உதாரண ஜாதகம். ஏன்னா நான் எப்பவுமே ஒரு அனுபவத்தின் உணர்ந்த நிலைப்பாடத்தை சொல்லுவேன். ஒரு பெண்ணின் ஜாதகம் 25/3/1993 பிறந்த ஒரு பெண்ணோட ஜாதகம். அதாவது தனுசு லக்கினம், லக்கினத்துக்கு 4இல் சூரியன், சுக்கிரன், சந்திரன் இந்த 3 கிரகமும் இருக்குது. பிறக்கும் போதே அந்த பெண் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்துருச்சு. ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். சூரியன் இருப்பது பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி 3ஆம் பாதத்தில், சுக்கிரன் இருப்பது பார்த்திங்கன்னு வச்சுங்க ரேவதி 2ஆம் பாதத்தில். இந்த முக்கூட்டு இந்த கிரகங்கள் வந்து 3 கிரகங்கள் அந்த இடத்துல இங்கே இருக்குது. அந்த பாவமும் திதிசூனியம். இப்போ இது ரேவதி நட்சத்திரம் ஆரம்பத்தில் புதன் திசை, அடுத்து வரக்கூடிய திசை கேது திசை. இது வந்து ஒரு 11 வயசில் முடிஞ்சிருது. அடுத்து வரக்கூடிய சுக்கிர மகா திசை இருக்குது பாருங்கள். சுக்கிரன் 4ஆம் இடங்கிறது தாயாரை குறிக்கக்கூடிய பாவம். அங்கே தாய்க்காரகன் சந்திரன் இருக்கார். வாகனத்துக்கு உண்டான கிரகம் சுக்கிரன், அங்கே சுக்கிரன் இருக்கார். இது ரெண்டும் பாவகத்தில் வந்துருச்சு, காரகத்தில் வந்துருச்சு. ஏன்னா தாய் காரகம் என்பது சந்திரன், வாகனத்துக்கு காரகன் என்பது சுக்கிரன். இப்போ 2 அதிபதி அங்கே இருக்கிறாங்க. அந்த காரகத்துக்கு உண்டான கிரகம் பாவத்திலேயே இருக்குது. அப்போ இந்த காரக பாவ நாஸ்தி எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுத்துச்சு என்பதற்காக இந்த விளக்கம். அதாவது தனுசு லக்கணத்துக்கு சுக்கிரன் 6க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் உள்ள கிரகம். தனுசு லக்கணத்துக்கு சுக்கிரன் யோகத்தையே செய்ய மாட்டார். நல்லதே செய்யாத ஒரே கிரகம் சுக்கிரன் மட்டுமே என்று எடுத்துக்கலாம். புதன் கூட நல்ல பாதகாதிபதி கூட நல்லா செஞ்சிருவாப்புல. ஆனால் அந்த சுக்கிரன் நல்லதை செய்ய மாட்டான். ஆனால் அவன் வந்து பாதகாதிபதியோட சாரத்தை வர பெற்றுட்டார். சுக்கிரனும் சந்திரனும் பாதகாதிபதி சாரம். அப்போ இது யாருக்கு பாதகம், காரகோ பாவநாஸ்தி யாருக்கு கொடுத்துச்சு என்பது ஒரு வேணுமில்ல, ஒரு கருத்து வேணும். அப்போ சுக்கிரன் வாகனத்துக்கு அதிபதி, சந்திரன் தாய்க்கு அதிபதி, தந்தைக்காரகனும் தாயும் ஒன்றா இருக்கிறாங்க அங்கே. அப்போ சுக்கிர மகாதிசை ஆரம்பித்தோன்னா சுய புத்தி, இந்த ஜாதகத்துக்கு சுக்கிர மகாதிசை சுய புத்தி, சுக்கிர திசை அடுத்து சுக்கிர திசைக்கு அடுத்து என்ன புத்தி வரும்? சூரிய புத்தி வரும்.
அப்போ இந்த ஜாதகத்துக்கு அந்த சூரிய புத்தி, சுக்கிர திசையிலேருந்து சூரிய புத்தி வரும்போது இந்த ஜாதகத்துக்கு பாதிப்பு, தந்தையாரை இழக்கக்கூடிய தன்மை. தந்தையார் வந்து அதாவது இந்த பெண் இள வயசுலேயே தந்தையாரை பிரியக்கூடிய தன்மை, தந்தையாருக்கு ஒரு நோய்வாய்ப்பட்டு அந்த ஜாதகர் இறக்கும் தருவாய் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கங்களேன். ஏன் அது நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, சுக்கிரன் ஆறாம் அதிபதி நோயை கொடுக்கக்கூடிய கிரகம். அவர் வந்து சூரியனோட சேர்க்கை பெற்று சந்திரனோட சேர்க்கப்பட்டு, சந்திரன் 6, இந்த ஜாதகத்துக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய கிரகம் சந்திரன், அவரோட சேர்க்கை பெற்று அந்த சுக்கிரன் தசா நடக்கும்போது யாருக்கு பாதிப்பு? அது தாயாரோட சொந்த பாவம், தாயாரோட பாவம். அப்போ தாயாருக்கு அங்கே பாதிப்பை கொடுத்துருச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை. தாயாரோட பாதிப்பு யாருன்னா, அவங்க அப்பா, இந்த பெண் அப்பாவை இழந்து அப்பா இறந்து போனதுனால தாயாருக்கு அப்பாவை பிரியக்கூடிய தன்மை, தாயாரோட சுகம் கெட்டு போச்சு. ஏன்னா கலஸ்தரக்காரகன் சுக்கிரன், தாய்க்காரகன் சந்திரன். இப்போ இருவரும் சேர்க்கை பெற்று தந்தைக்காரகனோட இருக்குது. ஏன்னா தனுசுல இருந்து 9ஆம் தேதி தந்தைக்காரகன். அப்போ பாருங்க, இங்கே தாய் தந்தை கலஸ்தரக்காரகன், அவனே இந்த ஜாதகத்துக்கு நோய்க்காரகன் வர்றான். அப்போ இந்த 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 ஜாதகத்துக்கு அந்த தன்மையை கொடுத்துச்சு. அப்போ காரக பாவனாஸ்தி எந்த மாதிரி ஒரு நிலை? அப்போ காரக பாவனாஸ்தினா அந்த அந்த கிரகம் பாவத்தில் இருந்தால் தான் செய்யுமா? நிச்சயமாக செய்யும். அது பாவத்தோட சாரம் நிச்சயமாக அது துணை போய். ஏன்னா பாவமும் கெட்டு போய் பாதகாதிபதி சாரத்தையும் வாங்கி அஷ்டமாதிபதி கூட சேர்க்கப்பட்டு அந்த தசாகாலங்களும் நடக்கும்போது இந்த ஜாதகத்துக்கு எல்லாமே அது கொடுத்துருச்சு, சுகத்தை கெடுத்துருச்சு. யாரோட சுகத்தை கெடுத்துச்சு? தாயாரோட சுகத்தை கெடுத்துச்சு. அப்போ இந்த ஜாதகர் இள வயசுலேயே தந்தையார் இழக்கக்கூடிய தன்மை, தன்னோட வீடு வாசல் இழக்கக்கூடிய தன்மை, ஏன்னா வீட்டுக்கு அதிபதி அதுதானே, நாலாம் இடம் தானே, அதை இழக்கக்கூடிய தன்மை, சொந்த பந்தத்தை உறவெல்லாம் வெறுத்து ஒதுக்கக்கூடிய தன்மை, ஆதரவு இல்லாமல் இருக்கக்கூடிய தன்மை. ஏன்னா சுக்கிரன் சுகபோகத்துக்கு அதிபதி, நாலாம் இடம் சுகபோகம், அந்த சுகபோகத்தை இழக்கக்கூடிய தன்மையாக இந்த ஜாதகத்துக்கு அமைந்தது என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலுச்சந்திரன்.